ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்தான் அரசின் வழிகாட்டியாக உள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேர்தல் ஆணையம் ஒருதலைப்பட்சமாக நடந்து கொள்வதாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய நிதி அமைச்சருமான திரு ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்சி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். சுவாமி விவேகானந்தர் தேசிய கால்பந்து சாம்பியன் போட்டி சத்தீஸ்கரில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை 11 மணி நிலவரப்படி 23.66% வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதிகபட்சமாக மேற்குவங்க மாநிலத்தில் 32.7% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பீகார், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், லடாக், மகாராஷ்டிரா, ஒடிசா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களில் 21% முதல் 30% வாக்குகள் பதிவாகியுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 14 தொகுதிகளிலும், மகாராஷ்டிராவில் 13, மேற்குவங்கத்தில் 7, ஒடிசா மற்றும் பீகாரில் தலா 5, ஜார்க்கண்டில் 3, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. ஒடிசாவில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும் தற்போது நடைபெற்று வருகிறது. பீகாரில் முசாஃபர்பூர், மதுபானி உள்ளிட்ட 5 முக்கிய தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஒடிசாவில் கந்தல்மால், சுந்தர்கார், பர்கர், பாலாங்கீர் மற்றும் அஸ்கா மக்களவைத் தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், கோடைக்காலம் என்பதால் வாக்காளர்கள் பயன்பாட்டிற்காக நிழல் குடை, குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கிடையே மக்களவைத் தேர்தலில் 6 மற்றும் 7ஆம் கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. அரசியல் கட்சிகளின் மூத்த தலைவர்கள் தேர்தல் பிரச்சார பேரணி மற்றும் பொதுக்கூட்டங்கள் மூலம் வாக்கு சேகரித்து வருகின்றனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஒடிசா மற்றும் மேற்குவங்க மாநிலங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெறும் பல்வேறு பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கிறார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்தான் அரசின் வழிகாட்டியாக உள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். டிடி தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதில் மகளிரின் பங்கேற்பு பெருமளவு அதிகரித்திருப்பதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி வாக்கு வங்கி அரசியல் வழிமுறையை கடைபிடிப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்வதாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய நிதி அமைச்சருமான திரு ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறும் நபர்களிடம் விளக்கம் கேட்காமல் கட்சித் தலைமை பொறுப்பில் உள்ளவர்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புவது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக கூறினார்.
தெலங்கானா அமைச்சரவைக் கூட்டம் இன்று அம்மாநில முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி தலைமையில் நடைபெறுகிறது. தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்ற பின்னர் இந்த கூட்டம் நடைபெறுவதாக திரு ரேவந்த் ரெட்டி கூறியுள்ளார். தெலங்கானா, ஆந்திரா பிரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நிலுவையில் உள்ள சில விவகாரங்கள் குறித்து முக்கிய முடிவுகளை மேற்கொள்ள இந்த கூட்டம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மாநில அரசு அதிகாரிகள் பங்கேற்கக்கூடாது என்ற நெறிமுறையின் அடிப்படையில் இந்த கூட்டம் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். துபாயில் நடைபெற்று வரும் அர்த்தாரா சர்வதேச கலை கண்காட்சி மற்றும் போட்டியில் இந்தியாவின் சார்பில் பல கலைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த சர்வதேச கண்காட்சியில் கலைப்படைப்புகள் திறன் அடிப்படையிலான போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் 250 கலைப்பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதில் நடைபெறும் போட்டியில் சிறந்த கைவினைஞர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். முதல் முறையாக நடைபெறும் இந்த போட்டியில் துபாயில் வசிக்கும் இந்திய மாணவர்கள், கைவினைக் கலைஞர்கள், வல்லுநர்கள் இந்த போட்டியில் பங்கேற்றிருப்பதாக விழா ஏற்பாட்டாளர் திரு ரெஜிமோன் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்சி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். அவருடன் பயணம் செய்த அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன் உட்பட 9 பேர் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. ஈரான் அஜர்பைஜான் எல்லைப் பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக அந்நாட்டின் துணை அதிபர் முகமது முக்பர் கூறியுள்ளார். மலைப்பாங்கான பகுதியில் சென்றபோது மோசமான வானிலை காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். 2021ஆம் ஆண்டு அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் ரெய்சி ஈரான் நாட்டின் தலைவராக விரைவில் தெரிவு செய்யப்பட இருந்ததாக தகவல்கள் கூறுகின்றன. ஈரான் அதிபரின் மறைவை அடுத்து அந்நாட்டின் அமைச்சரவைக் கூட்டத்திற்கு அவசர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. ஈரான் துணை அதிபர் திரு முகமது முக்பெர் தலைமையில் ஏற்கனவே நேற்று கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் அந்நாட்டு தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் அனுமதிக்கு பின்னர் துணை அதிபர் தற்காலிக அதிபராக நியமனம் செய்யப்பட உள்ளதாக அரசு தெரிவித்திருந்தது. இடைக்கால அதிபராக திரு முகமது முக்பர் நியமிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அடுத்த 50 நாட்களுக்குள் அங்கு தேர்தல் நடைபெறும் என்று செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அவரது மறைவுக்கு உலக தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அவரது மறைவையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையேயான இருதரப்பு நட்புறவில் இப்ராஹிம் ரெய்சி அதிக கவனம் செலுத்தியதாகவும், துயரமான இந்த நேரத்தில் அந்நாட்டு மக்களுடன் இந்தியா துணை நிற்பதாகவும் கூறியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், ஈரான் அதிபரின் மறைவு தமக்கு அதிர்ச்சி அளித்திருப்பதாகவும் ஈரான் மக்களுக்கு இந்தியா துணை நிற்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் அவருடன் மேற்கொண்ட ஆலோசனைக் கூட்டங்களை டாக்டர் ஜெய்சங்கர் நினைவு கூர்ந்துள்ளார்.
நாட்டின் வடகிழக்கு மற்றும் மத்திய மாநிலங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தில்லி, ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களில் கடும் வெப்பம் நிலவி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதிகபட்சமாக தில்லி நஜப்காரில் 47.8 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. வெப்பம் அதிகரித்திருப்பதால் நொய்டாவில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார். இதனிடையே தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருப்பதை அடுத்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள், கன்னியாகுமரி மற்றும் மாலத்தீவுகளின் சில பகுதிகளில் மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பெய்து வருவதை அடுத்து அங்குள்ள அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் அந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. கனமழை தொடர்வதாலும் பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாலும் கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக இரண்டாவது நாளாக திற்பரப்பு அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் கரைபுரண்டு ஓடும் தண்ணீரின் காரணமாக ஆற்றின் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆரல்வாய்மொழி, செண்பகராமன்புதூர் பகுதிகளில் செங்கல் சூளைகளிலிருந்து செங்கல் எடுக்கும் பணி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேலமணக்குடி, கீழமணக்குடி பகுதிகளில் உப்பளங்களில் இருந்து உப்பு எடுக்கும் தொழிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
தருமபுரி, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த 4 குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அவசரகால செயல்பாட்டு மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கோடை மழையை அடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிலக்கடலை சாகுபடி செய்துள்ள விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சத்தீஸ்கர் ஒடிசா எல்லைப் பகுதியில் பாதுகாப்புப் படையினர் மற்றும் மாவோயிஸ்டுகளுக்கு இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையின்போது ஒடிசா சிறப்பு காவல் பிரிவைச் சேர்ந்த வீரர் ஒருவர் காயமடைந்தார். ஒடிசாவில் உள்ள கமர்பவுடி கிராமத்தில் தேடுதல் வேட்டையின்போது இந்த சம்பவம் நடைபெற்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. காயமடைந்த வீரர் உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். துபாய் மற்றும் தாய்லாந்து நாடுகளிலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் 2 பயணிகளை கைது செய்தனர். வெளிநாடுகளிலிருந்து விமானங்கள் மூலம் தங்கம் கடத்தி வரப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து துபாய் மற்றும் தாய்லாந்து தனியார் விமான பயணிகளை கண்காணித்தபோது தங்கம் பிடிபட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சுவாமி விவேகானந்தர் தேசிய கால்பந்து சாம்பியன் போட்டி சத்தீஸ்கரில் இன்று தொடங்கியது. நாராயண்பூரில் இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் கர்நாடகா 1 கோல் போட்டு மணிப்பூரை வீழ்த்தியது. பிற்பகல் நடைபெறும் போட்டியில் கர்நாடகா மேற்கு வங்கத்தை எதிர்கொள்கிறது. வரும் புதன்கிழமை இறுதிப் போட்டி நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தேர்தலில் ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்தான் அரசின் வழிகாட்டியாக உள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்வதாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய நிதி அமைச்சருமான திரு ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்சி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். சுவாமி விவேகானந்தர் தேசிய கால்பந்து சாம்பியன் போட்டி சத்தீஸ்கரில் இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.